இன்னைக்கு நம்ம ஆளுக்கு பிடிச்ச ரெசிபி ஒண்ண பண்ணி குடுத்து ஆள அசத்திரணும்டா அப்படின்ட்டு தான் இன்னைக்கு வந்து பரோட்டா பண்ணி குடுக்கலான்னு பிளான் பண்ணி, அதுக்காக தான் மாவெல்லாம் பெணைய ஸ்டார்ட் பண்ணேன். அவங்க எப்பயுமே பண்ணும்போதெல்லாம் எனக்கு சொல்லிக் குடுப்பாங்க. எவ்வளோ மாவுக்கு எவ்வளோ இன்கிரீடியன்ட் போடணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு சேம் அதே மாரி தான் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஒரு 2 கப் மாவுக்கு வந்து கொஞ்சம் சுகரு, சால்ட்டு, கொஞ்சம் மில்க் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பெனஞ்சு ஒரு ஈர டவல் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன்.
2 hours later.
இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நெறைய பேர் நினைக்கலாம். இது எனக்கு வந்து பெரிய விஷயம் தான். எங்க வீட்ல பரோட்டா பண்ணும்போதெல்லாம் என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் பண்ணுவாங்க. என்னைய நெறைய டைம் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. நான் ஒரு டைம் கூட பண்ணுனதே கிடையாது. அதனால தான் இன்னைக்கு வந்து சரி சர்ப்ரைஸா நம்ம பண்ணுவோம் அப்படின்னு தான் வந்து இன்னைக்கு ரெடி பண்ணியிருந்தேன். ஆஃப்டர்நூன் ஒரு 1:30 போலவே வந்து பரோட்டாவுக்கு வந்து மாவெல்லாம் பெனஞ்சு வச்சு நல்லா வந்து ரெஸ்ட் குடுத்தாச்சு. ஒவ்வொரு ப்ராசஸ்க்கு அப்புறமே வந்து நல்லா டைம் கொடுத்து நல்லா ரெஸ்ட் விட்டு தான் பண்ணுனேன். அப்படி பண்ணியுமே வந்து ஏதோ ஒரு சின்ன சொதப்பலா என்னன்னு தெரியல. பரோட்டா வந்து ஆஹா, ஓஹோன்னுலாம் வரல. ஓரளவுக்கு வந்திருந்தது. எல்லாமே கரெக்ட்டா தான் வந்துச்சு. பட் அத வந்து சுட்டு எடுக்கும்போது தான் வந்துட்டு எனக்கு என்னமோ கரெக்ட்டா வரல அப்படிங்கிற மாரி இருந்தது. கொஞ்சம் சாப்பிடும்போதுமே கொஞ்சம் ஹெவியா வந்து ஃபீல் பண்ண மாரி இருந்தது. நம்பாளு பரோட்டா போட்டாப்ல அப்படின்னா, இந்த ஸ்டெப்ப வந்து விரிக்க மாட்டாங்க. வீசி அதுக்கப்புறம் தான் வந்து இத சுத்தி வைப்பாங்க. நம்மளே மொத தடவ அப்படிங்கும்போது அந்த அளவுக்குலாம் வரல. அதனால நான் வந்து கையிலேயே நல்லா விரிச்சுட்டேன். இன்னைக்கு பரோட்டாவுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்காக சிக்கன் குருமா தான் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட்க்கு மட்டும் ஒண்ணே ஒண்ணு வச்சுட்டு, அவங்க வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு மத்த எல்லாத்தையுமே வந்து கொத்து பரோட்டா தான் பண்ணியிருந்தேன். எனக்கு கொத்து பரோட்டானா ரொம்ப பிடிக்கும். அதுவுமே வந்து ரொம்ப சூப்பரா வந்திருந்தது.